எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 66 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் video. இது நிறைய பேருக்கு தயவு செய்து share பண்ணுங்கள். message, நமக்கு ஒரு செய்தி message வருதுன்னா அந்த மெசேஜை ஓப்பன் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக அந்த message ஓப்பன் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு லிங்க்கு மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா தயவு செய்து அதை அந்த லிங்க்கை வந்து டச் பண்ணிடாதீங்க. ஸ்மார்ட் ஃபோனு யூஸ் பண்ணியிருக்கவங்க இந்த லிங்க்கை டச் பண்ணிவிடுவாங்க. நார்மல் மொபைல் யூஸ் பண்ணுறவங்க வந்து ரீட் பண்ணுவாங்க இந்த மெசேஜை. அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஹேக்கர்ஸ் இந்த லிங்க் டச் பண்ணுறது மூலயமாவே எல்லாமே share ஆகிடுது. நம்ம நிறைய வந்து இன்ஃபர்மேஷனை நாம் தான் கொடுக்குறோம், சரிங்களா? இன்ஃபர்மேஷன் எப்படி போகுது? நம்ம மூலயமா தான் போகுது மக்களுக்கு. அதனால தான் சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு லோன் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க. அந்த லோன் வந்து போயிட்டுருக்கு. அந்த லோன் நீங்கள் கூடுதலாக கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு message வருது, சரிங்களா? நீங்கள் பயந்து போய் இப்படி ஷாக்கிங்காக இருக்கீங்க. என்னடா இது, நம்ம வந்து மாதம் மாதம் கட்டிகிட்ருக்கோம், கூடுதலாக கட்டணும், கட்டலைன்னு சொல்லி இந்த மாதிரி message வருது அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து உங்களுக்கு இந்த மாதிரி தேவையில்லாத message, சந்தேகம், டவுட்ஸ் வர மாதிரி message இருந்தால் உடனே பேங்க் போய் பாருங்கள் டேரெக்டாக. சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. இது ஏன் சொல்கிறேன்னா, உன்னை பற்றி யோசி, think about yourself. நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். நீங்களாக எதுவும் முடிவு பண்ணாதீங்க, சரிங்களா? என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. I am very glad, மகிழ்ச்சி. ஏன்னா 66 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்க என்னோடய சேனல். நிறைய பேருக்கு விழிப்புணர்வு video வாக அந்த வீடியோவை share பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா. ஏன் வந்து சொல்கிறேன்னா, படித்தவங்க ஜாக்கிரதையாக இருப்பாங்க. படிப்பறிவு இல்லாதவங்க திடீர்னு தேவையில்லாமல் அதை டச் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோதான். அப்புறம் கிட்ஸு கிட்ட, கிட்ஸ் குழந்தைங்க கையில் மாட்டிக்கிச்சுன்னா போச்சு, ஜோலி முடிஞ்சிச்சு. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, அலர்ட்டாக இருங்க. நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருக்கணும், ஏமாறக்கூடாது, சரியா? உங்கள் சுகன்யா.